அன்புக்குரிய சகோதரர்களே கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெங்களூரில் ஐபிஎல்ங்கிற பேரில் மாத கணக்கில் விளையாடுவானுங்க அதனுடைய இறுதிப் போட்டியில் பெங்களூர் என்கிற பெயர் கொண்ட அணி வென்று விட்டது அந்த வெற்றியை கொண்டாடுற விதமாக ஒரு பெரிய ஊர்வலம் நடத்துகிறாங்க அரசு நிகழ்ச்சி போல அதனை ஏற்பாடு செய்து முதல்வர் துணை முதல்வர் அரசு அதிகாரிகள் அனைவரும் பங்கெடுக்கிற வகையில் ஒரு நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க அதில் மிகப்பெரிய அளவில் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது அந்த கூட்ட நெரிசலில் பதினோரு பேர் அநியாயமாக உயிரிழந்திருக்கிறார்கள் அந்த பதினோரு பேரில் ரெண்டு பேர் இளம் சிறுவர்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கணும் அப்போ பாருங்கள் ஒரு கூட்ட நெரிசலில் பதினோரு பேர் கூடிய இது போன்ற சம்பவம் ஏனைய நாடுகளில் அவ்வப்போது நடைபெற்றால் கூட நம்முடைய இந்திய நாட்டில் தான் அதிகமான அளவில் நடக்குது கூட்ட நெரிசலில் மக்கள் பலியாக கூடிய நிகழ்வு என்பது அதிகமாக நடைபெறுவது இந்திய நாட்டில் தான் காரணம் எதுக்கு கூட்டம் கிடையாது ஏன் இந்த கூட்டம் கூடுகிறது அந்த கூட்ட நெரிசல் ஏற்படுற அளவுக்கு மூச்சு திணறல் தானே பலியாகிறான் மூச்சு விட முடியாத அளவிற்கு ஒரு கூட்டத்தில் ஒருவன் ஏன் சிக்குகிறான் அப்படி சிக்குவதற்குரிய காரணம் என்ன அந்த அடிப்படையே நம்முடைய நாட்டில் அதிகமான அளவில் இல்லாத காரணத்தினால தான் இப்படியான உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்படுது இதற்கு முன்பும் தமிழ்நாட்டிலையும் நமக்கு அருகாமில் உள்ள பல்வேறு மாநிலங்களிலையும் இப்படியான கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது சென்னையில் மெரினாவில் இராணுவ சாகச காட்சிகளை நடத்துகிறோம்னு சொல்லி ஏற்பாடு செய்து அதுவும் அரசு ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி தான் அதில் கடுமையான வெயில் வயோதிகள்லாம் வந்து அந்த நிகழ்ச்சியை பார்க்க போகிறோம்னு சொல்லி மயக்கம் போட்டு கீழே விழுந்து அதில் ரெண்டு மூன்று முதியவர்கள் பலியானார்கள்ங்கிற செய்தியை பார்க்கணும் அப்போ இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் இந்த கூட்டங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமாக எதுக்கு கூடணுங்கிற வசதியே இல்லை நீங்கள் இந்த நிகழ்வு எடுத்துக்கொள்ளுங்கள் இந்த கிரிக்கெட்டு இதற்கான ஒரு ஊர்வலம் இதை எடுத்துக்கொள்ளுங்கள் இதற்கு அரசே முன்னின்று வந்து இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டிய அவசியம் என்ன அவன் ஜெயிச்சான் அவன் காசு படம் வாங்கினா கப்பு வாங்கினா அவன் அவன் நாட்டுக்கு போக போறான் அவன் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நீங்கள் ஒரு ஊர்வலம் நடத்தி அதில் மக்களை பங்கெடுக்க வைப்பதனுடைய நோக்கம் என்ன அரசு இந்த நிகழ்ச்சியை ஒரு அரசு விழா போல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன காரணம் என்ன அந்த இளைஞர்களை தங்கள் வயப்படுத்த வேண்டும் அதை ஓட்டாக மாற்ற வேண்டும் என்கிற அரசியல் தானே அப்போ விளையாட்டை அரசியலாக மாற்றக்கூடிய மோசமான செயலின் காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட உயிரிழப்புகள் ஏற்படுகிறது ஒரு அமைப்போ ஒரு கட்சியோ ஒரு நிகழ்ச்சி ஒரு பொதுக்கூட்டம் போறோம் ஒரு மாநாடு நடத்த போகிறோம்னு போய் நின்னா எத்தனை பேர் வருவாங்க அவர் எந்த வழியில் வருவார் மக்கள் வெளியேறுவதற்கு என்ன எக்ஸிட் என்னென்ன இருக்குது எமர்ஜென்சி என்னென்ன பண்ணுறீங்க எத்தனை கேள்விகள் கேட்குறீங்க எவ்வளவு கேள்விகளை கேட்டு குடைச்சல் கொடுத்து ஒரு வழியாக அவர்கள் அந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டியதாக இருக்குது இப்படித்தான் எல்லா நிலையும் எல்லா அமைப்புகளுக்கும் கட்சிகளுக்கும் இதுதான் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துவதாக இருந்தாலும் ஒரு மாநாடு நடத்துவதா இருந்தாலும் இதுதான் நிலை ஆனால் அதுவே அரசு சார்ந்த ஒரு நிகழ்ச்சி என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட நிகழ்ச்சியாக இருந்தாலும் அதற்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது எவ்வளோ பேர் கூடணும் அந்த அவ்வளோ பேர் கூடுவதற்கு ஏதாவது வசதி வாய்ப்புகள் இருக்கா எதையும் பொருட்படுத்துவதில்லை இஷ்டத்துக்கு கூடலாம் இது அரசினுடைய ஒரு அவலம் என்பதுதான் இதில் நம்ம பார்க்குறோம் யார் ஆட்சியாளர்கள் என்பது நமக்கு முக்கியம் இல்லை அது பாஜகவோ காங்கிரஸோ திமுகவோ அதிமுகவோ பலியாவது மக்களின் உயிர் அதற்கு அரசின் அலட்சியம் காரணம் என்று சொன்னால் அந்த அலட்சியம் கண்டிக்கப்பட வேண்டியது ரெண்டாவது மனிதர்களினுடைய மனநிலை இந்த கிரிக்கெட்டு பிரபல்யங்கள் சினிமா நடிகர்கள் அரசியல் பிரபலியங்கள் இவங்கெல்லாம் வர்றாங்கன்னா உடனே அந்த கூட்டம் கூடாது ஒரு சினிமா நடிகர் நம்ம ஊருக்கு வந்து நாளைக்கு ஒரு கடை திறப்பு நடக்குதுன்னு போடுங்க இந்த கடையை திறக்கப் போகிறார் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கடை ஒரு பேச்சுக்கு அதை திறக்கிறதுக்கு யார் வர்றாள் இந்த மாதிரி ஒரு நடிகர் வர்றாருன்னு போட்டோம்னா உடனே அவனை பார்க்குறதுக்கு கூட்டம் கூடியிரு இப்படித்தான் கூட்ட நெரிசல் ஏற்படுது நடிகர்களினுடைய மோகம் அரசியல் பிரபலியங்களினுடைய மோகம் சினிமா நடிகர்கள் விளையாட்டு வீரர்கள் இவர்கள் மீது உள்ள மோகத்தின் காரணத்தினால எவ்வளவு பேர் கூறுறோம் அதனால விளைவு என்ன அங்கே உரிய பாதுகாப்பு நமக்கு இருக்கா அதையெல்லாம் பொருட்படுத்துவது இல்லை வெயிலையும் குளிரையும் பொருட்படுத்துறது இல்லை இஷ்டத்துக்கு போறது அங்கே போய் நின்று அவளை பார்த்துட்டா போதும் வாழ்க்கையினுடைய அர்த்தத்தையும் நம்ம அடைந்து விட்டோம் என்று நினைக்கிறார்கள் இதில் முஸ்லீம்களும் விதி விளக்கல்ல நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த திருப்பூரை சார்ந்த ஒரு பெண்மணி அதை போய் பார்க்க போய் கூட்ட நெரிசல்ல மரணித்திருக்கிறார் தந்தை கதர்றார் அந்த கதர்களுக்கு யார் பதில் சொல்வா எந்த அரசாங்கம் பதில் சொல்லும் அரசாங்கம் பத்து லட்ச ரூபாய் இழப்பீடு அறிவித்திருக்கிறது பல பெற்றோர்கள் கேட்குறாங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா அரசுக்கு தரேன் உயிரிழந்த என் பிள்ளைகளை தந்துடுவாங்களான்னு கேட்குறாங்க அரசு எப்படி இதற்கு என்ன பதிலை சொல்ல போகிறது அப்போ அரசின் அலட்சியம் ஒரு பக்கம் இதில் இருப்பதைப் போலவே மக்களின் மனநிலையும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கும் நம்ம மனநிலையும் மாற்றணும் அவர் கூட போய் நிற்கணும் அந்த சினிமா நடிகன் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்னா வாழ்க்கையின் அர்த்தத்தை நம்ம பரிபூர்ணமாக்கி விட்டோம் இந்த சினிமா நடிகனோடு நின்றுட்டா போதும் இதுவா நம்ம வாழ்க்கையின் குறிக்கோள் இதுவா முஸ்லீம்கள் அப்படி அலையலாமா நம்ம ஊரில் உள்ள மக்களும் இது இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்குது ஒரு பகுதியில் சினிமா ஷூட்டிங் நடக்குது இந்த நடிகர் வர்றாருனா கிளம்பு கும்பலாக கிளம்ப வேட்டியது தான் அந்த நடிகனை போய் பார்த்தே அவங்க பார்த்தா தான் கபூரில் மழை கேட்குற கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியும் இல்லாட்டி கஷ்டம் நபி அல்நாஹிம் சலல்லா அலிஸ்லம் அவங்க இடத்துல அவங்க ஒரு ஒரு வேண்டி போகும்போது ஒரு இளைஞர் வந்தார் போய் அவருக்கு தண்ணீர் எடுத்து வச்சாங்க சொல்லு அதை பார்த்துட்டு இவ்வளோ பணி செய்கிறார் அவட்ட ஏதாவது கொடுப்போம் அப்படின்னு அவட்ட கேட்கலாம் ஏதாவது உங்களுக்கு எதாவது வேணுமா கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்கிட்ட கேட்டாங்க அப்போ அந்த இளைஞர் சொன்னார் ஆமாம் எனக்கு ஒன்று வேண்டும் இன்னி அசழுக்க முராஜன் சொர்க்கத்தின் நான் உங்களோடு இருக்க வேண்டும் அப்படின்னாரு நாயம் சொன்னாங்க இல்லை இல்லை அவகை ரகாதான் நான் அதை பற்றி கேட்கல மருமை சார்ந்து கேட்கல வேற ஏதாவது வேணுமா போட்டுக்க ட்ரெஸ்ஸு வேணுமா உங்களுக்கு ட்ரெஸ் இல்லாம தானே இருந்தாங்க போட்டுக்க ட்ரெஸ் வேணுமா வேற ஏதாவது விஷயங்கள் வேணுமா சாப்பிட உணவு சாப்பாடு தான் அவங்களுக்கு அன்றைக்குரிய தேவையாக இருந்தது இன்றைக்கு ஒரு இளைஞர்கிட்ட உனக்கு என்ன வேணும்னு கேட்டால் எனக்கு ரெண்டு லட்ச ரூபா பைக் வேணும்ன்றார் ஆப்பிள் ஐஃபோன் லேட்டஸ்ட் வெர்ஷன் என்னவோ அது வேணும்னு கேட்பார் அந்த இளைஞர் கேட்குற எனக்கு வேறு எதுவும் வேண்டாம் அந்த நபி தொழிலின் பெயர் ரபி அவர் சொல்கிறார் உங்களோடு நான் சொர்க்கத்தில் இருக்கணும் அவ்வளோதான் அது எனக்கு வேணும் நான் அதற்காக வேண்டி துவா செய்கிறேன் நீயும் உன்னுடைய நல்லறங்களை அதிகப்படுத்தி அந்த நிலையை அடைவதற்கு நீயும் உன் புறத்திலிருந்து வணக்க வழிபாடுகளை அதிகப்படுத்தி என்று நபி அல்நாயம் சொன்னாங்க அப்போ இப்படி அல்லவா முஸ்லீம்கள் இருக்கணும் நம்ம சிந்தனை மறுமையில நாம் எந்த நிலையில இருப்போம் என்பது குறித்து யோசிக்கணும் அப்ப இப்படியான மனநிலையில் நாம் சிக்கிவிடக் கூடாது என்பதும் இந்த சம்பவத்திலிருந்து நம்ம பெற வேண்டிய ஒரு பாடமாக இருக்கலாம் அல்லாஹா